உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ரயில் செய்திகள். இந்தியாவிலேயே பயணிகள் ரயில் கட்டணம் வசூல் செய்து தெற்கு ரயில்வே முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளது. அகில இந்திய அளவில் தெற்கு ரயில்வே கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் பயணிகள் ரயில் கட்டணம் வசூல் வசூலித்து முதலிடம் பெற்று புதிய சாதனை. அந்த வகையில் புதிய ரயில்கள் வருவதில் தாமதம், ஆனால் பயணிகளிடம் ரயில் கட்டணம் வசூலிப்பதில் அகில இந்திய அளவில் தெற்கு ரயில்வே தொடர்ந்து முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டில் நான்கு ரயில்வே கோட்டங்கள் உள்ளன. கேரளா மாநிலத்தில் இரண்டு ரயில்வே கோட்டங்கள் உள்ளன. ஆக மொத்தம் தெற்கு ரயில்வேயில் ஆறு ரயில்வே கோட்டங்கள், எழுநூத்தி இருபத்தி ஏழு ரயில் நிலையங்கள் மூலம் இந்த சாதனையை ரயில்வே நிர்வாகம் சதர்ன் ரயில்வே எஸ் ஆர் என்று அழைக்கப்படுகின்ற தெற்கு ரயில்வே சாதனை படைத்துள்ளது. மக்கள் தங்கள் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லவும். ஏனென்றால் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள், கேரளா மக்கள் ரயிலில் டிக்கெட் எடுத்து பயணம் செய்கிறோம். ஆகவே அதிக கட்டணம் வசூல் செய்து கொடுக்கக்கூடிய மாநிலங்களுக்கு புதிய விரைவு ரயில் சேவைகள் வழங்க வேண்டும் ரயில்வே நிர்வாகம். குறிப்பாக ரயில்வே போர்டு இதுவரை தமிழ்நாட்டிற்கு நிலுவையில் வைத்துள்ள புதிய ரயில்கள் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் புதிய ரயில் நிலையங்களை சேர்க்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கும் அதிகமான புதிய ரயில் போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு ரயில் பயணிகளுடைய எண்ணமாகவும் உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு ரயில் பயனாளர்கள் சங்கங்களும் தொடர்ந்து கோரிக்கை வைத்துள்ளன. ஆக முறையாக ரயிலில் டிக்கெட் எடுத்து பயணம் செய்யக்கூடிய தமிழ்நாட்டு ரயில் பயணிகளுக்கு புதிய ரயில்கள், சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பயணம் மேற்கொள்வதற்கு வசதியாக பேசஞ்சர் ரயில்கள் வேண்டும். அதே போன்று தினசரி ரயில்கள் இல்லாத பகுதிகளுக்கு சென்னை செல்வதற்கு வசதியாக தமிழ்நாட்டில் பல பகுதிகள் அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்ட பிறகு ரயிலுக்காக காத்து கொண்டே இருக்கிறோம். வருடக்கணக்கில் சொல்ல போனால் பல வருடங்கள் காத்திருக்கிறோம். சில இடங்களில் ஒரு தினசரி ரயில் வருகிறது, சில இடங்களில் பெரும்பாலான பல இடங்களில் வார மும்முறை ரயில்கள் மட்டுமே இயக்கப்படுகின்றன. மேலும் தினசரி ரயில்கள் வருமானால் தெற்கு ரயில்வே வரும் ஆண்டுகளில் மேலும் புதிய சாதனையாக பல ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்கள், ரயில் பயணிகள் ஆகியோரின் எண்ணம். ஏனென்றால் தொடர்ந்து பயணம் மேற்கொள்ள வேண்டும். நீண்ட தூர பயணங்களுக்கு ரயில் பயணம்தான் சிறந்தது.
குறிப்பாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் மிகச்சிறப்பாக செயல்படுகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் நான்கு கோட்டங்கள் உள்ளன. அவற்றில் முதலாவது சென்னை கோட்டம், இரண்டாவது திருச்சிராப்பள்ளி கோட்டம் திருச்சி டிவிஷன், மூன்றாவது மதுரை கோட்டம் மதுரை டிவிஷன், நான்காவது சேலம் டிவிஷன். முதலாவதான சென்னை டிவிஷன் சென்னை கோட்டம், சென்னை கோட்டத்தில் உள்ள பெரும்பாலான பகுதிகள் தமிழ்நாட்டில் வருகின்றன. அடுத்து திருச்சிராப்பள்ளி கோட்டம் மிக நீண்ட அதிக பகுதிகளை கொண்டது. திருச்சிராப்பள்ளி கோட்டம் தான் முழுவதுமாக தமிழ்நாட்டுக்கு அனைத்து டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக வடார்காடு மாவட்டம், தென்னார்காடு மாவட்டம், டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து காரைக்குடி வரைக்கும் திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் தான் வருகிறது. அடுத்து மதுரை கோட்டம், அடுத்து நான்காவதாக சேலம் கோட்டம். இவை நான்கு கோட்டங்களும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளும் முழுமையாக வருகிறது. அடுத்து கேரளாவுடைய இரண்டு கோட்டங்கள், ஒன்று திருவனந்தபுரம் கோட்டம், இரண்டாவது பாலக்காடு கோட்டம். கேரளா பகுதிகளான அனைத்து பகுதிகளும் திருவனந்தபுரம் கோட்டத்தில் வருகிறது. ஒரு சில தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய இடங்கள் கேரளா கோட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளன. ஆகவே இதற்கான வருமானங்கள் அனைத்தும் கேரளா கோட்டம் திருவனந்தபுரத்திற்கு தான் செல்லும். குறிப்பாக நாகர்கோவில், நாகர்கோவில் டவுன், கன்னியாகுமரி சில குறிப்பிட்ட இடங்கள் திருவனந்தபுரம் கோட்டத்தில் அடங்கும். ஆகவே இதற்கான தமிழ்நாட்டில் உள்ள ரயில்களுக்கான பயணிகள் ஏறினாலும் அதற்கான வருமானம் அனைத்தும் திருவனந்தபுரம் கோட்டம் கேரளாவிற்கு தான் செல்லும். அடுத்து ஆறாவது கோட்டமான பாலக்காடு கோட்டம் கேரளா பகுதிகள் அனைத்தும் அடங்கும். குறிப்பாக ஒரு சில பகுதிகள் தமிழ்நாட்டில் உள்ள பகுதிகள் மாநில எல்லைகளான பொள்ளாச்சி ரயில் நிலையம் கேரளா மாநிலம் பாலக்காடு கோட்டத்தின் கீழ் வருகிறது. இது போன்ற ஒரு சில பகுதிகள் தமிழ்நாட்டில் உள்ள பகுதிகள் கேரளா கோட்டத்தில் அடங்கும். ஆகவே அவற்றுக்கான வருமானமும் அந்த கோட்டத்திற்கு தான் செல்லும். ஆகவே தமிழ்நாட்டில் உள்ள பயணிகள் அதிகம் ரயில்களில் போவதற்கு விரும்புகிறார்கள். நீண்ட தூர பயணங்கள் என்பது ரயில் பயணம்தான் சாத்தியமாகும். ரயில் பயணத்தில் அதிக கஷ்டங்கள் தெரியாது. குறிப்பாக பெண்கள், குழந்தைகள், பெரியோர்கள் போன்றவர்கள் நீண்ட தூரம் பயணம் செய்வதற்கு ஏற்ற ஒரு பயணமாக ரயில் பயணம் அமைகிறது. நிம்மதியான பயணம், மகிழ்ச்சியான பயணமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கும் இந்திய ரயில்வேக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இதுவரை தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய ரயில்களை ஒதுக்குங்கள் என்பதுதான் ரயில்வே நிர்வாகத்திற்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் தெற்கு ரயில்வே நிர்வாகத்திற்கும் திருச்சிராப்பள்ளி கோட்டம் மற்றும் மதுரை கோட்டம், சேலம் கோட்டம், சென்னை கோட்டம் போன்ற நிர்வாகங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு ரயில்வே பயனாளர்கள் சங்கங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கின்றன. சொல்லப்போனால் கடந்த இரண்டு வாரங்கள் கடந்த வாரங்களில் திருச்சிராப்பள்ளி ரயில்வே மண்டல கூட்டம் டிஆர்யூசிசி கூட்டம் திருச்சிராப்பள்ளி கோட்ட தலைமையகமான திருச்சிராப்பள்ளி நடைபெற்றது. அங்கே இனி வரக்கூடிய நாட்களில் தினசரி ரயில்கள் வேண்டும் என்ற வகையில் பட்டுக்கோட்டை வழியாக இயங்கிக் கொண்டிருக்கும் திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடம் என்பது நூற்றாண்டுகள் பழமையான வழித்தடம். இந்த பகுதியில் அகலப்பாதை ரயில் பணிக்காக பத்தொன்பது ஆண்டுகள் காத்திருப்புக்கு பின்பு முதல் தினசரி ரயிலான பாம்பன் விரைவு ரயில் சென்று கொண்டிருக்கிறது. மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் ராமேஸ்வரம், பட்டுக்கோட்டை, சென்னை, தாம்பரம், அதே போன்று மறுமார்க்கத்தில் சென்னை பட்டுக்கோட்டை வழியாக ராமேஸ்வரத்திற்கு தினசரி செல்லக்கூடிய இந்த பாம்பன் விரைவு ரயில் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன. அந்த வகையில் எங்கள் பகுதியில் சென்று கொண்டிருக்கும் தாம்பரம், பட்டுக்கோட்டை, செங்கோட்டை அதிவிரைவு ரயில் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தினசரி ரயிலாக வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாகும். குறிப்பாக திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி உள்ளடக்கிய கிழக்கு டெல்டா பகுதி, ஈஸ்ட் டெல்டா பகுதி, இந்த ரயிலை கிழக்கு டெல்டா அதிவிரைவு ரயில் என்று அழைப்பார்கள். அந்த அளவிற்கு மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ள செங்கோட்டை, பட்டுக்கோட்டை, தாம்பரம் ரயில் வாரத்திற்கு மூன்று நாட்கள் இயங்கும். இந்த ரயிலை தினசரி சென்னை செல்வதற்கு வசதியாக வேண்டுமென தென் மாவட்ட மக்கள், குறிப்பாக தென்காசி, அம்பாசமுத்திரம், செங்கோட்டை, திருநெல்வேலி பகுதி மக்கள் விரும்புகிறார்கள். இந்த பகுதி மக்களும் தினசரி சென்னை செல்வதற்கும் அதே போன்று மயிலாடுதுறையிலிருந்து விழுப்புரம், விழுப்புரத்திலிருந்து தாம்பரம் தினசரி ரயிலாக மாற்றினால் அதிக மக்கள் பயனடைவார்கள். ஏனென்றால் குறைந்த நேரத்தில் அதிக தூரத்தை இந்த super fast train Tambaram, Pattukkottai, Sengottai ரயில் கடக்கிறது. அடுத்து குற்றாலம் செல்வதற்கு ஏற்ற ரயில். அந்த வகையில் அதிக வரவேற்பை பெற்று மக்கள் மத்தியில் தினசரி ரயிலாக வேண்டும் என கோரிக்கை வலுக்கிறது. உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு நிமிட இடைவெளி.
எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் my YouTube channel மூலம் நேரலையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ந்து தமிழ்நாடு மக்கள் அதிக ரயில் போக்குவரத்து மூலம் ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்திற்கு செல்கிறார்கள். குறிப்பாக ரயில் டிக்கெட், ரயில் ரயிலில் மறக்காமல் டிக்கெட் எடுத்து செல்கிறார்கள். அப்படி அதிக வரி வசூல், சொல்லப்போனால் அதிக கட்டண வசூலில் தெற்கு ரயில்வே சாதனை படைப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து ரயிலில் டிக்கெட் எடுத்து பயணிக்கிறார்கள். ஐஆர்சிடிசி வலைதளத்தில் ஆன்லைன் மூலம் ரிசர்வேஷன் முன்பதிவு செய்து பயணம் செய்யக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர்களுடைய முன்னேற்றத்திற்கும் அவர்களுடைய வசதிக்காகவும் அதிகமான ரயில்கள், குறிப்பாக ரூரல் அண்ட் அர்பன் ஏரியாஸ், கிராமப்புறங்கள் மற்றும் நகர்ப்புறங்களுக்கு தமிழ்நாட்டுடைய தலைநகரான சென்னைக்கு இணைப்பு இணைப்பு வசதியை வேண்டி தொடர்ந்து கோரிக்கை விடுக்கக்கூடிய தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதி ரயில் உபயோகிப்பாளர்கள் சங்கங்கள் தெற்கு ரயில்வே நிர்வாகத்திற்கும் சென்னை கோட்டம், திருச்சிராப்பள்ளி கோட்டம், மதுரை கோட்டம் மற்றும் சேலம் கோட்டத்திற்கு தொடர்ந்து மனுக்கள் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அந்தந்த கோட்டங்களில் நடைபெறக்கூடிய டிஆர்யூசிசி ரயில்வே மண்டல கூட்டத்திலும் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். அதே போன்று தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தமிழ்நாட்டிற்கு தேவையான ரயில்கள் வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகள் வைக்கிறார்கள். அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரயில்வே நிர்வாகம், மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ், கூடுதலாக தமிழ்நாட்டிற்கு புதிய ரயில்கள் வேண்டும். சாமானிய மக்கள் அதிகம் பயன்படுத்தி பயன்படுத்தக்கூடிய பேசஞ்சர் ரயில்கள் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் புதிதாக தமிழ்நாட்டிற்கு ரயில்வே நிலையங்களில் மேம்படுத்துவதற்கு வசதியாக தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் பல்வேறு பயணிகளுடைய எண்ணமாகும். ஏனென்றால் அடிப்படை வசதிகள், ரயில் பயணிகளுக்கு உண்டான தங்குமிட வசதி, பிளாட்ஃபார்ம், ரயில் நிற்பதற்கும் மழை காலங்களில் அதிகமான ரயில்வே பிளாட்ஃபார்ம் மழை நீர் பயணிகளிடம் பயணிகள் மீது விழுகிறது என்று பல்வேறு ரயில் நிலையங்களில் தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அது போன்ற ரயில் நிலையங்களை அடையாளம் கண்டு பயணிகளுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். அதே போன்று மழை காலங்களில் அவர்கள் தங்குவதற்கு, ஓய்வு எடுப்பதற்கும், பயணிகளுடைய வசதிக்கும் லிப்ட் வசதி மற்றும் பேட்டரி கார் வசதி, ரயில்கள் நிற்கக்கூடிய S one, S two, S three, S four, S five போன்ற கம்பார்ட்மெண்ட்டுகள் இரவு நேரங்களிலும் விடியற்காலை நேரத்திலும் தெளிவாக தெரிவதற்கு டிஜிட்டல் போர்டு வசதி வேண்டும் என்பதுதான் பல்வேறு ரயில் நிலையங்களுடைய கோரிக்கையாகும். குறிப்பாக சென்ற ஆண்டு பட்டுக்கோட்டை ரயில் நிலையம் என்எஸ்ஜி ஃபைவ் ரேட்டிங் தர ஐந்தாவது இடத்திற்கு வந்துள்ளது. ஒரு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் பயணிகள் வருகை, பயணிகள் மூலம் பயணிகள் மூலமாக ரயில் டிக்கெட் மூலம் பட்டுக்கோட்டை ரயில் நிலையம் இந்த ஆண்டு மிக சிறப்பான சாதனை படைத்துள்ளது. ஆகவே மேலும் தமிழ்நாட்டுடைய பல்வேறு ரயில் நிலையங்களுடைய மேம்பாடு உயர வேண்டும். தமிழ்நாட்டிற்கு புதிய விரைவு ரயில்கள் வர வேண்டும், தினசரி ரயில்கள் வர வேண்டும். பேசஞ்சர் ரயில்கள் மூலம் கிராமங்கள் அதிக அளவில் பயன்பாடு பெற வேண்டும் என்பதுதான் அனைத்து தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணமாகும், தமிழ்நாட்டு ரயில் பயணிகளுடைய கோரிக்கையாகவும் உள்ளது. ஆகவே ஆக்கப்பூர்வமான புதிய மாற்றங்கள் தெற்கு ரயில்வே எடுக்க வேண்டும். அனைத்து கோட்டங்களும் சிறப்பாக வேலை செய்ததற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரயில்வே நிர்வாகத்திற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ், ரயில் பயணி, ஜிஎஸ்டி பிராக்டிஷனர், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. மேலும் உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.